Studio.
தேசிய அளவில் முதியோர்களுக்கான அத்லெட்டிக் போட்டி நெல்லை பாளை அண்ணா விளையாட்டரங்கில் நடந்தது. இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட முதியோர் ஆர்வத்தோடு பங்கேற்றனர். பாளையில் அண்ணா விளையாட்டு அரங்கில் முதியோருக்கான தேசிய அளவிலான தடகள போட்டிகள் ஆரம்பமானது. போட்டிகள் துவக்க விழாவில் MLA Abdul Wahab, துணை மேயர் KR Raju, மாவட்ட விளையாட்டு அலுவலர் பிரேம்குமார், நிர்வாகிகள் வெங்கடாச்சலம், ரங்கநாதன், ராமமூர்த்தி, வக்கீல் ரங்கநாத நாயுடு, மெயின்சன் பீட்டர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த அத்லெட்டிக் போட்டிகளில் 35 வயதுக்கு மேற்பட்ட தமிழ்நாடு மட்டுமல்லாது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஹரியானா, டில்லி என பல்வேறு மாநிலங்களிலிருந்து 500க்கும் மேற்பட்ட முதியோர் கலந்து கொண்டனர். இதில் 5000 மீட்டர் நடைப்போட்டி, 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் என பல்வேறு வகையான அத்லெட்டிக் போட்டிகள் நடந்து வருகிறது. இதில் முதியோர் ஆர்வத்தோடு பங்கேற்றுள்ளனர். இதில் குண்டு எறிதல் மற்றும் வட்டு எறிதல் நெல்லை டவுன் சிவா தெருவைச் சேர்ந்த அருணாச்சலம் என்ற பெண் தங்கப்பதக்கத்தினை வென்றுள்ளார். போட்டிகள் 4ஆம் தேதி வரை நடக்கிறது. இதில் வெற்றி பெறுபவர்கள் அடுத்ததாக உலக அளவில் நடக்கும் தடகள போட்டிகளில் கலந்து கொள்கின்றனர்.
வயதில் முதிர்ந்திருந்தாலும் மனம் தளராமல் இந்த நிகழ்ச்சிக்கு 16 மாநிலங்களை சேர்ந்தவர்கள் இங்கு கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றார்கள்.
என்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதும் எங்களுக்கு மகிழ்ச்சி. அவர்களுடைய மன உறுதிக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை தெரிவித்து, எங்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்காக உங்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அப்துல் வஹாப் அவர்கள் மற்றும் அனைத்து பெரியவர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் இந்த மாதிரி நிகழ்ச்சியை நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கிறேன். இந்த வயது முதிர்ந்தவர்கள் நிகழ்ச்சிகளை சந்திக்கிறேன். இதில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.